அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் 24 புதன்கிழமை. தமிழ் தொண்டாற்றிய ஆங்கிலேயர் ஜியு போப்போட பிறந்த தினம் ஏப்ரல் 24 புதன்கிழமை. ஏராளமான தமிழ் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தமிழுக்கு அருந்தொண்டாற்றிய ஜார்ஜ் உக்லோ போப் அவருடைய பிறந்த தினம் இன்று. இவர் கனடாக்காரர். ஜியு போப் கனடாவில் பிரின்ஸ் எட்வர்ட் தீவில் 1820 பிறக்கிறார். 1820. தந்தை வணிகர். இவர் குழந்தையாக இருந்தபொழுது குடும்பம் இங்கிலாந்துக்கு குடியேறியது. ஹாக்ஸ்டன் கல்லூரியில் பயின்ற பிறகு சமயப்பணிக்காக 1839ஆம் ஆண்டு தமிழகம் வந்தார். கப்பலில் பயணம் செய்த 8 மாதங்களிலேயே தமிழை நன்கு கற்றார். தூத்துக்குடி அருகே உள்ள சாயர்புரத்தில் ஆரியங்காவு பிள்ளை, ராமானுஜ கவிராயர் ஆகியோரிடம் தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றார். தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், மலையாளம், கன்னடம், ஜெர்மன் ஆகிய மொழிகளையும் கற்றுக்கிறார். தஞ்சை, உதகமண்டலம், பெங்களூரில் சமயப்பணியோடு கல்விப்பணி, தமிழ் பணியையும் மேற்கொண்டார். தான் போற்றி கொண்டாடும் மேலை நாட்டு மெய்ஞானிகளின் வாசகங்கள் திருவாசகத்தில் இருப்பதைக் கண்டு மகிழ்ந்தார். இந்தியாவில் பல பள்ளிகளை திறந்து லத்தீன், ஆங்கிலம், ஹீப்ரு, கணிதம், தத்துவம் ஆகியவற்றை கற்பித்தார். இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தமிழ், தெலுங்கு பேராசிரியராக 13 ஆண்டுகள் பணியாற்றினார். 1886 தமிழில் முதுகலை பட்டம் பெற்றார். அதே ஆண்டில் திருக்குறளை சேக்ரெடு குறள் என்ற தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். திருக்குறளை என்ன தலைப்பில் மொழிபெயர்க்கிறார் அப்படின்னா சேக்ரெடு குறள் அப்படின்னு சொல்லி மொழிபெயர்க்கிறார். 1886 காங்கிரஸ் பிறந்து ஒரு வருஷம் பிறகு. புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் ஆகியவற்றை பதிப்பித்தார். நாலடியார் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். தமிழ் இலக்கணத்தை எலிமெண்டரி தமிழ் கிராமர் என்ற பெயரில் 3 பாகங்களாக எழுதினார். தமிழ் புலவர்கள், தமிழ் துறவிகள் பற்றி ஆங்கிலத்தில் நூல்கள் எழுதினார். இவரது நூல்கள் பல பதிப்புகள் வெளிவந்துள்ளன. பழைய தமிழ் நூல்களை தேடி தேடி படித்தார். பழைய ஏட்டுச்சுவடிகளை சேகரித்தார்.
தமிழ் இலக்கணம் 3 பாகங்கள் மற்றும் தமிழ் செய்யுள்களை தொகுத்து செய்யுள் கலம்பகம் என்ற பெயரில் வெளியிட்டார். ராயல் ஏசியாட்டிக் சொசைட்டி இவருக்கு தங்கப்பதக்கம் அளித்து சிறப்பித்தது. கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் பாடலையும் இவர் இளம் பெருவழுதி எழுதிய உண்டாலம்மா இவ்வுலகம் உண்டாலம்ம இவ்வுலகம் என்ற பாடலையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இளம் பெருவழுதி எழுதிட்டையும் மொழிபெயர்த்திருக்கிறார், யாதும் ஊரையும் மொழிபெயர்த்திருக்கிறார். இவர் தமிழுக்கும் சைவ சமயத்துக்கும் ஆற்றிய அருந்தொண்டு அளப்பரியது. திருவாசகம் மீதான இவர் காதல் அபரிமிதமானது. தமிழகத்தில் உள்ளவர்களுக்கு கடிதம் எழுதும் பொழுது முதலில் ஒரு திருவாசக பாடலை எழுதிவிட்டுத்தான் தொடங்குவார் என்று கூறப்படுகிறது. ஒரு முறை அவ்வாறு பாடல் எழுதிய போது உள்ளமுருகி கண்ணீர் பெருகி கடிதத்தின் மீது விழுந்தது என்பார்கள். தமிழுக்கு பெரும் தொண்டாற்றிய ஜியு போப் 88 வயசு, 1908ஆம் ஆண்டு, 19ஆம் நூற்றாண்டு 1820 பிறந்து 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் 1908ஆம் ஆண்டு, 1905 வங்கப்பிரிவினை, 1907 சூரத்து பிளவு. சூரத்து பிளவு முடிஞ்ச ஒரு வருஷத்துக்கு அப்புறம் 1908 இறந்து போகிறார். இங்கிலாந்தின் மத்திய ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் மத்திய ஆக்ஸ்போர்டு பகுதியில் உள்ள செயின்ட் செபல்கர் தோட்டத்தில், இங்கிலாந்தில் மத்திய பிறந்தது கனடா, ஆனால் இங்கிலாந்தில் உள்ள செயின்ட் செபல்கர் தோட்டத்தில் இவரது கல்லறை இருக்குது. நான் ஒரு தமிழ் மாணவன் என்று தனது கல்லூரியில் பொறிக்கப்பட வேண்டும், கல்லறையில் பொறிக்கப்பட வேண்டும் என்று இவர் கூறியிருந்தார். ஆனால் அந்த ஆசை நிறைவேறவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு மாபெரும் ஒரு ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.